ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, எங்கள் ஊரில் இன்னைக்கு மழை வந்து இருக்கு. காலையில் 11 மணிலேருந்து வெறும் மழை தான். வேதா பாப்பா பார்த்தீங்கன்னா அந்த கேட்டு தாண்டி தாங்க வரணும். நான் போயிட்டு அங்கே போய் கூட்டின்னு வந்திருக்கேன். ஏரி பார்த்தீங்கன்னா எப்படி எப்படி இருக்கு பாருங்க. கரகம்பாடி ஏரி தாங்க அது. தண்ணி ஃபுல்லாக ரொம்பி போயின்னு இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்க ஏரியில். ஸ்கூலுக்கு போயிட்டு 5 மணிக்கு தான் வீட்டுக்கு வரோம். அந்த ரயில்வே ட்ராக் தாண்டி பைபாஸில் தான் வேன் வருது. மழையில் பார்த்தீங்கன்னா சூடாக மசால் வடைக்காக பருப்பு ஊற வச்சுருக்கேன் நான். இப்போ போயிட்டு மிக்சியில் அரைச்சிட்டு மசால் வடை தான் செஞ்சு தரணும் பசங்களுக்கு. நல்லா ஊற வச்ச கடலை பருப்பை நல்லா ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். வேதா பாப்பா 5 மணிக்கு தான் வரும்னு சொல்லிட்டு மாவெல்லாம் நான் அரைச்சி வச்சுக்கினேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம், சோம்பு கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. நம்ம அளவு சால்ட் சேர்த்துக்கலாங்க. நம்ம கட் பண்ணி வச்சிருக்கோம்ல, இது எல்லாமே சேர்த்துக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். தேவையான அளவுக்கு இட்லி சோடா சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சுங்க. இது எங்கே வேதா போனா?
சைக்கிள் விளையாடுறதுக்கு.
சூப்பராக வந்துச்சுங்க வடை, எடுத்துடலாம். நல்லா வடை பாருங்க, ரொம்ப சூப்பராக மொறு மொறுன்னு வந்துச்சு. வேதா, மிது, நீங்கள் கேட்ட சூடான மசால் வடை சுட்டு தந்தாச்சு. எப்படி இருக்குதுன்னு சாப்பிட்டு பாருங்க. மசால் வடை நல்லா இருக்குதா? சூப்பராக இருக்குதா?
இதே மாதிரி டெய்லி மழை வந்ததுன்னா சூடா கிடைக்கும்.
ஆமாவா? டெய்லி மழை வரணும். சரி, பசங்களும் சாப்பிட்டாங்க. அம்மா நீயும் சாப்பிட்டு பாருன்னு சொல்லியிருக்காங்க. நானும் சாப்பிட்டு பார்க்குறேங்க. ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. மழையில் சூடாக மசால் வடை தான் நாங்கள் செஞ்சு சாப்பிட்டுருக்கோம். உங்கள் வீட்டில் நீங்கள் மழையில் என்ன செஞ்சு சாப்பிட்டீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம்.